அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமைய வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆன்மீகம் ஸ்டார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் இரண்டாம் திருப்பாவை பாசுர பாடலையும் பொருளையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு, வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசல்கள் கேளீரோ பார்க்கடலுள், செய்யும் கிரிசல்கள் கேளீரோ பார்க்கடலுள். பையத்துயன்ற பரமனடி பாடி, பையத்துயன்ற பரமனடி பாடி, செய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, செய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றதோதாம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றதோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய், உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய். விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாட்டில் நோன்பு நோற்பவர் செய்யக்கூடியவற்றையும் விளக்க வேண்டியவற்றையும் ஆண்டாள் கூறுகிறாள். இந்த வையத்தில் வாழும் பேறு பெற்றவர்களே, வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கி வாழ வாழ்வில் கடைத்தேற வேண்டிய வழியை ஆராய்ந்து திருப்பாற்கடலில் கள்ளத்துயில் கொண்டு கள்வரையும் பரமனின் திருவடியை போற்றி பாடி நம் ஆச்சாரியர்களாகிய பெரியோர்களுக்கு இடுக்கின்ற தான் ஐயத்தையும் துன்பத்தை உயல்வார்க்கு இடம் பிச்சையையும் நம் சக்தி உள்ளளவும் இட்டு மகிழ்வோம்.
இப்போது நமது நோன்புக்கு செய்ய வேண்டிய கிரிகளை கூறுகிறேன். காது கொடுத்து கேளுங்கள். நோன்பு நோற்கத் தொடங்கிய பிறகு நாம் உடலுக்கு ஊட்டமும் உரமும் தரும் நெய் உண்ணக்கூடாது, பாலை உண்ணக்கூடாது. விடியற்காலத்தே உடற் தூய்மை பேண நன்னீரால் குளித்துவிட வேண்டும். பின்னர் வழக்கமாக நாம் மேற்கொள்ளும் கண்ணுக்கு மையிட்டு அலங்காரம் செய்தல், கருங்கூந்தலில் மலர்ச்சூடி அழகு சேர்த்தல் ஆகியவற்றை நோன்பு காலத்தே விலக்குவோம். இவ்வாறு நாம் முன்னோர்கள் எதை செய்யக்கூடாது என்று வைத்தார்களோ அவற்றை செய்யாதிருப்போம். பெருமான் பக்கலில் நின்று கொடுமையையும் தீமையையும் விளைவிக்கும் சொற்களை கூறாதிருப்போம் என்று நோன்பு காலத்தின் கிரிகளை தோழியர்களுக்கு கூறுகிறாள் ஆண்டாள். இதுதான் இரண்டாம் பாடல் பாசுர விளக்கத்தை பார்த்தோம்.
மூன்றாம் பாசுர பாடலை நாளைக்கு பார்க்கலாம்.